நாம் ஒவ்வொரு நாளும் எண்ணற்ற வார்த்தைகளை கேட்கிறோம், மேலும் நாமும் பேசுகிறோம். பேசுவதும் கேட்பதும் மனிதர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்ட ஒரு சிறப்பு பரிசு. ஆனால் இதைவிட ஆழமான ஒரு பரிசு நமக்கு உள்ளது. அது மனசாட்சி. மனசாட்சி என்பது நம் இதயத்தில் பொருத்தப்பட்ட ஒரு அலாரம் போன்றது. இந்த அலாரம் நம்மை சரியையும் தவறையும் பிரித்தறிய உதவுகிறது. தவறான வார்த்தைகளை கேட்கும் போது தீ அபாய மணி போல ஒலிக்கிறது. தவறான பாதையில் செல்ல முயலும் போது சங்கடமான உண்மையை பேச தைரியத்தை அளிக்கிறது. 2 சாமுவேல் 24:3-9 இல் தாவீது அரசர் இஸ்ரவேல் மக்களின் மக்கள் தொகையை கணக்கெடுக்க உத்தரவிடுகிறார். ஆனால் படைத்தலைவர் யோவாப் இந்த உத்தரவை கேட்டு, என் ஆண்டவர் அரசரே, ஏன் இப்படிப்பட்ட ஒரு செயலை மகிழ்ச்சியுடன் செய்ய விரும்புகிறீர்கள் என்று கேட்கிறார். இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு தவறானது என யோவாப் உள்ளுணர்வால் உணர்ந்தார். இது இஸ்ரவேலுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று அவர் உணர்ந்தார். ஆனால் தாவீது யோவாபின் அறிவுரையை புறக்கணித்து கணக்கெடுப்பை தொடர்ந்தார். யோவாப் அரசரின் அதிகாரத்திற்கு கீழ்ப்படிபவராக இருந்தாலும் தவறான செயலுக்கு முன்பு தைரியமாக சங்கடமான உண்மையை பேசினார். நாமும் சில சமயங்களில் தவறான செயல்களை பார்க்கும்போது நான் ஒருவன் மட்டும் என்ன செய்ய முடியும் என்று மௌனமாக இருக்கிறோம் அல்லது பலர் செல்லும் பாதையை வெறுமனே பின்பற்றுகிறோம். சமூக ஊடகங்களில் பரவும் பொய்யான செய்திகள், ஒருதலைப்பட்சமான தகவல்கள் அல்லது சுற்றியுள்ள தவறான நடைமுறைகளை பார்த்து வீணாக இதில் தலையிட்டு சிக்கலாக்க வேண்டாம் என்று புறக்கணிக்கிறோம். ஆனால் யோவாபை போல மனசாட்சியின் அலாரம் ஒலிக்கும் போது அதற்கு செவிசாய்த்து தைரியத்தை வெளிப்படுத்துவது மிக முக்கியம். அப்படியானால் நம் மனசாட்சியின் அலாரத்தை எப்போதும் விழிப்புடன் வைத்திருக்க என்ன செய்ய வேண்டும்? உண்மையில் நம் மனசாட்சி சில சமயங்களில் பாவத்தால் மங்கலாகிறது அல்லது உலகின் இரைச்சலால் மூழ்கடிக்கப்படுகிறது. ஆனால் இயேசு உண்மையே ஆவார். இயேசு உலகின் பாவங்களை வெளிப்படுத்தி கடவுளின் விருப்பத்தை தெளிவாக காட்டினார். கூட்டத்தின் அழுத்தமோ உலகின் வீணான ஒலிகளோ அவரை அசைக்கவில்லை. உண்மையின் குரலை வலிமையாக பிரகடனப்படுத்தினார். நம் மனசாட்சி பாவத்தால் மங்கலாகவோ அல்லது விலகவோ செய்யப்படும் போது நம்மை மீண்டும் எழுப்புபவர் இயேசு கிறிஸ்து. அவர் உண்மையே ஆவார். உலகின் குழப்பமான இரைச்சலோ அல்லது பாவத்தால் கரைப்பட்ட மனசாட்சியோ அவரை அசைக்கவில்லை. கடவுளின் விருப்பத்தை தெளிவாக வெளிப்படுத்தினார். இயேசுவில் பரிசுத்த ஆவியின் வழிகாட்டுதலால் உண்மையின் குரலை கேட்டு பகுத்தறியும் வல்லமையை பெறுகிறோம். அவரில் கடவுளின் விருப்பத்தை தெளிவாக அறிந்து கீழ்ப்படியும் ஞானத்தை பெறுகிறோம். உண்மையான சுதந்திரத்தையும் அமைதியையும் அனுபவிக்கிறோம். இன்று நம் அனைவரும் மனசாட்சியின் அலாரத்தை எப்போதும் விழிப்புடன் வைத்து இயேசுவின் உண்மையின் குரலுக்கு செவிசாய்த்து இந்த உலகை மேலும் ஒளிமயமாகவும் சரியான திசையில் வழிநடத்தும் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று விரும்புகிறேன்.